Hey guys, welcome back Kadal Ganesh. இந்த ஜிப்லியால நடந்த பல சோதனைகளை ஒரு வீடியோல போட முடியாதுங்கிறதுக்காக பார்ட் 2 கொண்டு வந்திருக்கிறோம். இது என்னடா பிரமாதம்னு பார்ட் 1ஓட மைசில் இருக்க வைக்கிற இந்த ஆர்ட்டை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். எத்தனை லட்சம் செலவு பண்ணி மேரேஜ் எடுத்து காமிச்சாங்க இவங்கிட்ட. எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு பில்டு பண்ண பாடி தெரியுமாங்க இது? கடல் பாம்பு கூட கேள்விப்பட்டிருக்கிறேங்க, பனி பாம்பு நான் இங்க தான் பாக்குறேன். பக்கத்துல இருக்க மாடெல்லாம் கை கூட்டி சிரிக்கிற மாதிரி வச்சிங்க பாத்தீங்களா? அதை நீங்க காட்டு பகுதியில் இருக்கிறதால அதுக்கு ஏத்த மாதிரியான எஃபெக்ட் கொடுத்துருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுடைய போஸ்டிங் என்னன்னு கரெக்டா சொல்லியிருக்குதுங்க. சார் எனக்கு தெரியாது சொல்லிருச்சு, அரை கிலோ பிரியாணி வந்தே ஆகணுங்க. ஆனா சும்மாவே காட்டுவான், இல்ல நீங்க காட்டு காட்டுன்னு வேற சொன்னா நல்லா தாங்க பண்ணிருக்க. கொஞ்சம் பூசி மொழிவிருச்சு.
மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான்.
கையில ஹெல்மெட், பேக், தொடப்ப கட்ட எது வச்சிருந்தாலும் அவரே எந்திரிச்சு வந்து பக்கத்துல நின்று ஆசீர்வாதம் பண்றார். என்ன உள்ள செய்யற வேலையெல்லாம் வெளியில போட்டு கொடுக்குது இது. மணப்பெண்ண தேவலோகத்துல இருந்து வந்த மாதிரி எடிட் பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
பாலே இங்க தேரல பாயா.
மேனேஜரோட குணத்தை தத்ரூபமா காட்டிருச்சுங்க.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்?
3 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துருச்சு.
டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
சந்திரமுகியை உக்காந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து யார் மாத்துறது? போஸ் கொடுக்கறதுக்கு 2 கை இருக்குது மேடம், அப்புறம் பேக் ஒரு ஆள் பிடிக்கணும்ல. ஒன்னு பத்தாதாங்க, இன்னும் 2 பேர் வேணுமா? அவன் கண்ணுக்கு ராயல் என்ஃபீல்டு எல்லாமே ஒரு எரும மாடுதாங்க. ஹார்டின் ஷேப்பு போஸ் கொடுத்தான், என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? பொண்ணை காமிச்சா தாடி வச்சு கொடுக்குது, தாடி வச்சு ஒரு குத்தா பொண்ணா மாத்துது. அவன் சும்மாவே காமிப்பான், இதுல மரத்துல தொங்குற மாதிரி காமிச்சிங்கன்னா ஐயோ மேடம் இவ்வளவு பர்ஃபெக்டா உங்களுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியாம போச்சுங்க.
எங்கூரு வந்து பாருடா.
பைய வச்சுட்டு நிக்கிற மாதிரி கொடுக்க சொன்னா பைய பிடிக்கிட்டு ஓடுற மாதிரி கொடுக்குது.
ஓடாதே ஓடாதே
காந்தி தாத்தா முன்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி கொடுக்க அவன் கண்ணுக்கு வண்டி எல்லாமே பசுமாடு எருமாடு தாங்க.
ஜாக்கி சான தமிழ்நாட்டு பக்கம் கூட்டு வந்திருக்கிறீங்களே. அவன் சும்மாவே உக்காந்து யோசிப்பான், இதுல இப்படிப்பட்ட போஸ் எல்லாம் கொடுத்தா அது சட்டைக்கு ஏத்த மாதிரி உங்களை மேட்ச் பண்ணிருச்சுங்க. பனி பிரதேசத்துல காதலியை தூக்கி வச்ச மாதிரி போஸ் கொடுங்க. நீங்க அவர் கண்ணுக்கு எந்த அனிமல்ஸையும் காட்டிடக்கூடாதுங்க. காட்டுனீங்க அது கைது போட்டு கட்டி போட்டிருப்பாங்களோன்னு நினைச்சு வெகுவா இழுத்தாரு. எங்க அப்பா தான் இருக்கிறதுல கெத்தானவர்ன்ட்டு வீடியோவில் காமிக்க ஏதோ புதுசா ஹிப்போ சிப்ஸ் வந்துருக்குது ஆர்டர் பண்ணலான்ட்டு போனா ஆடக்கூடாதுன்னு சொன்னவரே அங்க குத்தாட்டம் போட்டுனுக்குறாருங்க. மூஞ்சில இருக்க 3000 எலுமையை ஆக்டிவேட் பண்றாருங்க அவரு. 3 கோடு போட்ட அடிதாஸ் ஓகே, அது என்ன மொபைல் சிக்னல் மாதிரி கேக்குறாருல்ல, சொல்லுங்க நல்லா.
ஆர்சிபிவின் வாலிப பிள்ளைய எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு?
எதிர்பார்க்காத சம்பவம் நடந்து போச்சு. தம்பி நாளைக்கு எக்ஸாம்ல 100க்கு 150 வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கோவாக்கு ஒய்ஃபோட ட்ரிப்பு போனா எப்படி இருக்கும்? டெய்லியும் சப்பாத்தியா வேற எதனா போடுங்கன்னு கேட்டா போட்டுட்டாங்க. சொல்லுங்க, உங்க பையனை எந்தெந்த ஊர்ல எல்லாம் வந்து பொண்ணு கேட்டாங்க?
ऑस्ट्रेलिया से लेके अमेरिका।
கொடுத்த பைக்கோட போஸ்ட் கொடுக்கணும்ட்டு 4 பேர் வச்சு மேடையில ஏத்திருக்காங்க. எப்படி இந்த பள்ளத்தை தாண்டி ஆக்டிவா ஸ்கூட்டியை நிலத்துல பதிச்சிங்க? அடிக்கிற வெயில தக்காளி பழம் மாதிரி பழுத்து போயிட்டாங்க.
போராடினால் நாம் வெல்லலாம் வான் வீதியில் கால்.
நல்லா போச ப்ரெஷர் கொடுத்து கொடுக்கணும், இப்படி புடிங்க. இது என்னங்க மோனாலிசாக்கு வந்த நிலைமை? உங்களுக்கு கிடைச்சது நீங்க சுத்தி வீடியோ எடுக்கும்போது நாங்க எங்களுக்கு கிடைச்சது சுத்தக்கூடாதாங்க? அப்படியே தத்ரூபமா மருதாணி போட்டு விடுறோம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு அழைய விருந்தாளி வந்துட்டாரு.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்கம்மான்னு சொன்னேன். பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அவங்க குடும்பம் எவ்வளவு வருத்தப்படும். ஆடுறதே உங்க அம்மா தாங்க.
ஏங்க இப்படி டிசைன் பண்ணா எப்படிங்க போவாங்க? இப்படி போங்க. சோஃபா வரலாங்கன்னா ப்ரூஃப் அனுப்ப சொல்றாங்க. இந்த ப்ரூஃப் போதுமா? சாம்சங் S25 ultra வச்சிருக்கிறவங்க வேந்து போய் பாக்குறாரு இந்த போனை. ரொம்ப பழங்கால காதலா இருக்கும் போலீங்களே.
கனவா கலையா எதில் வீழ்த்துற.
4 மணிக்கு எழுந்து பிட் எழுதி எப்படி ஃபெயிலு? காய்கறி லிஸ்ட்டை தூக்கின்னு வந்துட்டேனே. 2ல இருந்து 2 போயிட்டா 0ன்னா உன் தட்டுல 2 தோசை வச்சு அந்த 2 தோசையும் நீ தின்னுட்டுனா மீதி என்ன இருக்கும்?
சட்னி இருக்குமா?
கல்யாணத்துல மேக்கப் போறதுக்கு முடிக்கு மட்டும் 3 பேரை கூட்டு போகணும் போல. நான் கூட சாதாரணமானவர் நினைச்சேன், மந்திர சக்திலாம் தெரியுது அவருக்கு. பைத்தான்ல உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டாங்க, அதான் காமிக்கிறார். இந்த வேலையை விட்டு அடுத்த வேலை இன்டர்வியூங்க, அதான் தெரியாம வந்து கால் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஏதோ அவங்களால முடிஞ்ச 4 ஸ்டெப் இல்ல 4 - 2 2 ஸ்டெப்பு போடுறாங்க. பனி பிரதேசத்துக்கு வந்திருக்கோம், ரீல்ஸ் எடுக்கலாம் எப்படி எடுங்க? அந்த படத்துல அவர் போட்ட வேஷத்தை ஏங்க இப்படி போட்டிருக்கிறீங்க?
பசங்கெல்லாம் சாராயம் காய்ச்சான்னு புடிச்சு உள்ள வச்சியாமா? சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
கோழி பிடிக்கிறதுல 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு. மகால தண்ணி ஊத்தி கோலத்தை தூக்கி வீசுறத கோலம் போறதுன்னு இங்கதான் பாக்குறேன்.
ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா.
கஷ்டப்பட்டு நாங்க பைக்கை தள்ளிட்டு போவோமா, இவர் காதல் பண்ணிட்டு வருவாராம்.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம்
திடீர்னு ஒரு பேச்சுக்கு நான் இல்லைன்னா என்னம்மா பண்ணுவீங்க?
ஒரு ஆழாக்கு அரிசி கம்மியா போடுவேன்.
ப்ரெஷர்ல நாங்க தான் தப்பு பண்றோம்னு பார்த்தா பொண்ணை தாலி கட்ட சொல்றாங்க மாப்பிள்ளைக்கு. உங்களுக்கு இருக்கு, நீங்க அலசுறீங்க, நாங்களும் அலசுவோமே. மழை காலத்துல ஷூ அழுக்காயிடுன்ட்டு லேடிஸ் செருப்பு மாட்டின்னு வந்துட்டாரு. இவ்வளவு தொப்பை ஏறி போச்சு, இதுக்கப்புறம் நோ ஜங்க் ஃபுட்ஸ் ஓகே. சாப்பாடு வேணுங்கிறத கூட வாயால கேட்காம ரிமோட்ல கேட்கிறார்.
मम्मी चपाती देना एक।
விருப்பப்பட்டு ஆட சொன்னா அவர் வேண்டாம் வெறுப்பு ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி செயல் செஞ்சா பொண்ணு தரேன்னு சொன்னாங்க சார்.
வைகை அணை வெளியே இவர் படிக்காம என்ன பாத்துக்கிட்டு இருக்காருன்னு இவர்கிட்ட கேளுங்க.
பார்த்தா படிக்கவே இல்லைங்க. ஆப்போசிட்ல இருக்கிற அந்த அக்காவை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
காதல் பண்ணிக்கிட்டே ஓட்டு மேலே ஏறி நிக்கிறாரு.
யாரு இவ, யாரு இவ, கள்ள தூக்கி போ.
அவங்க பண்ற காதல்ல பொண்ணுன்னு நான் ஒருத்தவங்க இருக்காங்கிறதே மறந்துடுறாங்க.
பொண்டாட்டி அவங்க டாக்டர் இல்லாம வரவேற்பாங்க உன்னோட மாமி.
சரி, வெயில்ல ரொம்ப டென்ஷனா இருக்கேன், ஜூஸ் போடலான்னு போனேன். கஷ்டப்பட்டு காலேஜ் ஃபீஸ் ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் கட்டி படிக்க வச்சா போதி தர்மரா வராரு. விளையாட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாங்க. ஆடவா ஆடவான்னு ரெண்டு பேரும் பின்னாடி பூந்து ஓடுனா எப்படி?
மயக்கமா கலக்கமா.
வீடியோவோட கடைசிக்கு வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.